Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு ரூமர்ஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா வர பொங்கலுக்கு வந்து நம்ம குட் பேட் அக்லி படம் வந்து 100% ஷோர் ஷார்ட்டாக ரிலீஸு. அது பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ் ஓனருக்கே மைத்ரி மூவி சொல்லிட்டாங்க, தேட்டர்ஸ் எல்லாம் லாக் பண்ண சொல்லி. அதனால் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நிறைய நியூஸ் வந்து சோஷியல் மீடியா போயிட்டு இருந்துச்சு. பட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, வாய்ப்பே இல்லை ராஜா, படம் வந்து ரிலீஸே ஆகாது. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதி விடாமுயற்சி டீசர் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய அஃபிஷியல் ட்ராக்கர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 10 வந்து டீசர் வரும்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் பெரிய அளவில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே கிடைக்கல. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் ஆச்சு. படத்தோட டீசர் வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகலை. ஸோ அதனால் மட்டும் சொல்லலை இந்த குட் பேட் அக்லி படம் பொங்கல் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ பல்கேரியாவில் போயிட்டு இருக்கு. இன்னும் படத்தோட பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் நிறைய இருக்காமா. அது மட்டும் இல்லாமல் படத்தில் இன்னொரு சாங் வந்து சென்னையில் செட்டு போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிக்க ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா படத்தில் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட சொல்லி அது ஓகே பண்ணியிருக்காரு இப்போ. ஸோ இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு பேட்ச் ஒர்க்லாம் முடிஞ்சு அந்த சாங் ஷெட்யூல் இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகுறதுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் பாதி ஆயிரும். அதுக்கப்புறமா அவங்க டப்பிங் ஒர்க் இதெல்லாம் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் முடிச்சு படத்தை வந்து ஜனவரி 10க்கு ரிலீஸ் பண்ணுறது 100% not possible guys. So இப்போ கிளம்பிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வரும் அப்படின்றது 100% ஒரு ரூமர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக யாருமே அதை ஷேர் பண்ண கிடையாது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இன்னொரு தேட்டர்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றது அஃபிஷியலாக எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகலை. அதை யார் சொன்னா அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் மக்களே படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. குட் பேட் அக்லி விடாமுயற்சி வேணால் ஓரளவுக்கு ஹோப் இருக்குது. ஆனால் விடாமுயற்சி படத்தோட சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இன்னும் படத்தோட ரிலீஸை பற்றி வரல. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி வந்து பொங்கலுக்கு கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகாது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போங்க, என்னடா படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, அதை வந்து நீ இப்படி சொல்கிறீன்ட்டுலாம். 100% நான் சொல்கிறது ப்ராக்டிக்கலான விஷயத்தை சொல்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வரதுக்கு சான்சஸே கிடையாது. ஏன்னா வேதாளம் படம் வந்துருக்கலாம். வேதாளம் படம் பார்த்தீங்கன்னா ஒரே மந்தில் டப்பிங் ஒர்க்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் முடிச்சாங்க. பட் அந்த படத்தோட ஸ்டோரி கண்டென்ட்டில் வேறு, இந்த படத்தோட ஸ்டோரி போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். ஏன்னா படத்தில் கேஸ்ட் அண்ட் குரூ இவங்கெல்லாம் ஹெவியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட சேட்டலைட்டாக இருக்கட்டும் ஓடிடியாக இருக்கட்டும் இன்னும் சேல் ஆகலை. அதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதை பற்றி எந்த ஒரு தகவலுமே இன்னும் கிடைக்கல. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த படம் பொங்கலுக்கு வராது அப்படின்றது கன்ஃபர்மேஷன் ஆகும். அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் சிஎம் பண்ணுறேன். Thank you very much friends.